இது பார்த்திங்கன்னா இந்த கேரக்டரையும் இந்த கதையும் இந்த வசனத்தையும் பார்த்தீங்கன்னா பல வருஷம் போராடி இந்த மாதிரி ஒரு கதையை உருவாக்கி உங்களுக்கு பிடிக்கின்ற நம்பிக்கையில் பண்ணியிருக்கேன் உங்களுடைய ஏதாவது உங்களுக்கு உங்களுடைய கருத்துக்கள் எதாக இருந்தால் சொல்லலாம் வணக்கம் ஃபைட் மாஸ்டர் மிரட்டல் செல்வா பேசுகிறேன் இந்த சாரா படத்தில் நான் நிறைய படத்தில் கேரக்டர் சின்ன சின்ன கேரக்டர் டைலாக் எல்லாம் பேசியிருக்கேன் ஆனால் மொதட்ட தடவை ஒரு வில்லனாக என்னை வந்து காண்பித்து எங்கள் டேரக்டர் தான் இயக்குனர் தான் என்னை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாரி இதான் இதான் ஃபஸ்ட்டு ஃபிலிம்னே கூட வச்சுக்கலாம் நிறைய படம் பண்ணியிருக்கேன் பிதாமான்லாம் கேரக்டர் பண்ணியிருக்கேன் டைலாக் எல்லாம் பேசியிருக்கேன் நிறைய படங்களை தேவுன்னு ஒரு படம் கார்த்தி சார் படத்தில் இதுதான் எனக்கு ஃபஸ்ட்டு படத்தில் வில்லனாக என்னை அறிமுகப்படுத்தியிருக்காரு இந்த படம் பார்த்துருக்கீங்க உங்களோட விமர் நல்ல விமர்சனமாக எங்களுக்கு உங்களோட ஆதரவு எங்களுக்கு கண்டிப்பாக தேவை எங்களுக்கு உங்களை நம்பியே தான் இந்த படத்தை முழுமையாக எடுத்திருக்கார் ஃபஸ்ட் டைம் ப ஃபஸ்ட்டு படம் யார்கிட்ட உதவியாளராக யார்கிட்டையும் இல்லை தனிச்சாக வந்து சுயமாக பண்ணியிருக்காரு இல்லை அவரும் நடிச்சிருக்காரு அதுக்கப்புறம் நீங்கள் தான் நடிப்பு கொஞ்சம் ரொம்ப மிகைப்படுத்தல் மாதிரி இருந்தது அது வேணும்னு பண்ணதான் எப்படி சார் செகண்ட் ஹாஃப்ல அவங்க ஆக்சனே ஒரு ஒரு நூறு மடங்கு இரநூறு மாதிரி இருந்தது இல்ல அது இல்ல இல்ல சார் எப்படின்னா ஒரு ஏதாவது ஒரு புதுசா ட்ரை பண்ணலாம் ஒரு கேரக்டர் வந்து ஒரு அப்நார்மலா ஒருத்தன் வந்து மாறினா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி யோசிச்சு தான் சார் அந்த மாதிரி ஒரு வித்தியாசத்தை கொடுக்கலாம் அப்படின்ட்டு தான் அந்த மாதிரி ஒரு கேரக்டர் டிசைன் பண்ணுது சார் முயற்சிக்கும் போது வாழ்க்கை ஆனா நீங்க படம் வந்து உதவினாலே அது இல்லைன்னு பட் அதையாவது கத்துருக்கலாம் நீங்களே படம் பாக்குறீங்க எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் யோகி பாபு அப்புறம் பொன்மன்னு அம்பிகா மேடம் எல்லாரையும் போட்டிருக்கீங்க பட் ஆனால் கதையை வந்து நீங்களாவது உக்காந்து ஏன்னா சிங்க் ஆகல வாய்ஸ் எங்கேயுமே சிங்க் ஆகல டப்பிங் மாத்திருக்கிறீங்க நீங்களாவது யோசிச்சீங்களா ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு வரோன்றதை நிலையில காமிக்கும் போது அடுத்து படம் பண்ணணும் ஜெயிக்கணும்னு போகணும் கண்டிப்பாக கண்டிப்பாக இந்த மாதிரி தோணுது என் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் என்னோட நாலேஜ் எட்டின வரைக்கும் நான் பண்ணிருக்கேன் சார் பட் அதை மீறி எனக்கு இதெல்லாம் என் நான் தெரிஞ்ச வரைக்கும் நான் பண்ணியிருக்கேன் பட் நான் அது எப்படி பார்க்கறதுன்னு எனக்கு தெரியல அதை என்னோட நாலேஜுக்கு நான் எந்த அளவுக்கு நான் ஒ ஒர்க் பண்ணணுமோ அந்த அளவுக்கு நான் ஒர்க் பண்ணியிருக்கேன்

யோசிச்சு ஒரு நல்ல படம் கொடுக்கணும் அப்படின்னு சிந்திக்கணும்ல ஏன்னா எல்லாருமே சொல்ல உதவி இயக்குனரா ஏன் போகணும் அப்படின்றது அங்க இருக்க நுணுக்கங்களை கத்துக்கிறதுக்கு தான் ஓகேவா அதுக்குதான் அஸ்டண்டா போய் பர்ஸ்ட் ஜாயின் பண்ணணும் அதை கத்துக்கணும்னு வாங்க நம்ம எடுத்த உடனே நம்ம வந்த உடனே படம் இருந்தா நம்ம பண்ணிடலாம் தான் இல்லைன்னு சொல்லுது படம் இருந்தா யாருமே பண்ணிடலாம் ஆனா இன்னும் கொஞ்சம் பக்குவம் ஆகணும் அப்படின்றதுதான் எங்க பத்திரிகையாளருடைய கருத்து ஏன்னா படம் பார்க்கும் போது பெரிய மூத்த பத்திரிகை எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க அம்பிகா மேடம் சாவும் போது கூட லிப்டிக் அடையாம என்னுடைய கற்பனைக்கு எட்டா மாதிரி என்ன முடியுமோ அதை எடுத்திருக்கேன் சார் ஆமா நான் அடுத்தவங்கள நான் ஒரு கிரியேட்டரா இதுக்கு இந்த கதைக்கு என்ன தேவையோ அதை நான் பண்ணி அதை நான் பண்ணணும்னு அதை நான் வெளிப்படுத்தணும்னு என்னுடைய நான் என்னுடைய ஜட்ஜ்மெண்ட் என்னன்னு தெரியணும் அப்படின்றதுக்காக தான் நான் பண்ணியிருக்கேன் பட் அதுக்கு மேல வந்து பப்ளிக் மக்கள் என்ன சொல்றாங்களோ நான் அதை எடுத்துக்கிறேன் இந்த ஸ்டோரி எடுக்கும் போது நிறைய நீங்களே பார்த்துருப்பீங்க இது மாதிரி

சார்ந்து சரி இதை பண்ணி அப்படி பண்ணணும் அப்படின்ட்டு நான் பண்ணல இந்த கதை எடுக்க என்ன நோக்கத்தில் என்ன சார் என்ன நோக்கத்தில் எடுத்தீங்க இந்த கதை என்ன என்ன நோக்கத்தில் எடுப்பீங்க அதுக்கு எடுப்பீங்களா இந்த கதை வந்து ஆக்சுவலாக நான் பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிவில் இன்ஜினியர் படித்தவன் அதனால் வந்து அந்த கதை களத்தோட அதில் இருக்கிறதுன்னா நம்ம எதாவது கொஞ்சம் பெட்டராக நமக்கு வந்து ஐடியாஸ் கிடைக்கும்

அவங்க ரெண்டு மூணு இடத்துல டயலாக் அந்த அம்மா அம்மாகிட்டையும் சொல்லுவாங்க இது மாதிரி வந்து படிக்கும்போது ஒரு மூலக்காய்ச்சல் வந்து அவங்களுக்கு அந்த படிச்சதெல்லாம் மறந்து போச்சு அதுக்கு ஆமா பிசுவலாக சார் இல்லை ஏன்னா அதுக்கான டியூரேஷன் இது அப்படி

படத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய எவ்வளோ போட்டிருக்கேன் ரெண்டரை கிலோ மேலே போட்டிருக்கேன் ரெண்டரை கிலோ போட்டிருக்கேன் அதை கைட்டு வச்சுருக்கேன் அது கொஞ்சம் சரியான சரியானவனும் போட்டுக்கலான்னு தான் வெயிட் பண்ணுறேன் இன்ஃபார்ம் பண்ண பல முறை கூப்பிட்டேன் சார் பல முறை இன்ஃபார்ம் பண்ணியாச்சு பட் அதுக்கான ரெஸ்பான்ஸே இல்லை சொன்னாங்க போனே எடுக்கல சார் ஃபோனே எடுக்கல வாய்ஸ் மெசேஜும் பல வாட்டி வாய்ஸ் மெசேஜ் போட்டாச்சு பல வாட்டி கால் பண்ணியாச்சு பட் எந்த ரெஸ்பான்ஸுமே இல்ல நிறைய கதாநைகள் இது மாதிரி சொல்றாங்க டேரக்ட் வந்து கம்மி பண்றாங்க கிட்ட நம்ம ஃபோன் கேட்கும்போது எங்க சம்மள பேலன்ஸு சமளம் தரல அதெல்லாம் சொல்றாங்க அது எதாவது இஸ்யூ இருக்கா இல்ல சார் அந்த மாதிரி இஷ்யூ எதுவும் இல்ல சார் அதே யோகி ப்ராப்ளம் கூட அவங்க கூடயா இது பண்ணலையா இல்ல சார் அதான் எல்லாருத்துக்குமே எல்லாருத்தையும் கூப்பிட்டது சார் எல்லாருக்கு பேசுனது எல்லாத்தையும் இன்வைட் பண்ணது பட் அதுக்கப்புறம் முதல்ல வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அப்போ ஃபோன் எடுக்கிறாங்க அதுக்கப்புறம் வந்து அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஃபோன் போன் மெசேஜ் ஏதாவது வாய்ஸ் மெசேஜ் போட்டாலும் ரிப்ளை பண்றதுல அதுக்கு அப்படியே விட்டுறாங்க என்ன கூப்பிடுறாங்க ஆனா பாதி சம்பளம் தான் தராங்க சம்பளமே தரல

இப்போ வந்து இருபது லட்சம் ரூபா கொடுத்தா தான் ரெண்டு நாள் வருவார் அதுக்கப்புறம் வந்து முப்பது லட்ச ரூபா பேலன்ஸ் மீதி பணத்தை கொடுத்தா தான் அடுத்த மூணு நாள் வந்து படத்தை வருவார் அவருக்கு கொடுக்க வேண்டிய படம் ஷூட்டிங் அன்னைக்கு வந்து என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா பேட்டா இருக்கும் பார்த்தீங்களா பேட்டா மட்டும்தான் அன்னைக்கு அதுவும் பார்த்தீங்கன்னா ஈவினிங் அஞ்சு மணிக்கு பேக்கப் நடக்குதுன்னா மதியமாகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பணத்தை வந்து வாங்கிடுவாங்க எக்காரணத்து கொண்டும் பார்த்தீங்கன்னா நடிகரோட பணங்கள் வந்து ப்ரொடியூசர் கிட்டே எக்காரணத்து எனக்கு தெரிஞ்சு இருக்காது இந்த படத்திலயும் வந்து பாத்தீங்கன்னா எந்த நடிகர் படமும் பணமும் வந்து பாத்தீங்கன்னா கிடையாது பட் இருந்தாலும் பாத்தீங்கன்னா யாரோட சப்போர்ட்டும் கிடைக்கல விஜய் ரசிகா நீங்க ஆமா ஏன் இல்ல என்னன்னா நீங்களே பாத்துருப்பீங்க அது வந்து கிண்டல் பண்ற மாதிரியே இருக்கு ஒரு இப்ப கடைசியா நீங்க சாமி கும்புறீங்க அது வந்து ஒரு மாதிரி கிண்டல் பண்ற மாதிரியே இருக்கு தாட்சி அடிக்கிறீங்க கமலஹாசன் கிண்டல் பண்ற மாதிரி இருக்கு ஏன் என்ன மிச்சம் வச்சுங்க இல்லை சார் நம்ம அந்த கேரக்டர் வந்து ஒரு அப்நார்மல்க்கு அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவன் வந்து ஒரு நார்மலான கேரக்டர் இல்லை அவர் அவ எப்படின்னா அவன் மென்டலா இல்லை சைக்கோவா இல்லை எந்த மாதிரி எல்லாம் எந்த ஒரு இதுலேயும் சேராத ஒரு கேரக்டர்ன்ற மென்ஷன் பண்ணுறதுக்காக தான் அப்படி ஒரு விஷயம் நான் இது பண்ணுது சார் அவன் வந்து இப்போ யாரையும் கிரிட்டிசைஸ் பண்ணும் அப்படி பண்ணலாம் அப்படின்னு கிடையாது அந்த கேரக்டரோட இப்படி ஒரு எதுலையும் சேராத ஒரு கேரக்டர் அப்படின்ற ஒரு எஸ்டாப்ளிஷ் பண்ணுன்றதுக்காக தான்

கிரீமை கலக்க கலக்கிற மாதிரி கலவன் கலக்கிட்டு பேசிட்டு இருக்காங்க படத்தோட இன்ஜினியரான சாக்சி அர்வால் வந்து ஏதோ கான்வர்சேஷன் பண்றாங்க வேலை செய்யற மாதிரி தெரியல ஒரே அமைச்சூரா இருக்கு இதுல இந்த அவங்க படியில உட்காந்து சாட் எடுத்துருப்பீங்களா யோகி பாபும் தங்கத்துறையும் பேசுற சாட்டு ஆஹ் யோகி பாபு ஆமா ஆமா சார் இருக்கு நீங்க சிவில் இன்ஜினியர் சொல்றீங்க சார் சம்பந்தமே இல்ல சிவில் ஒர்க்ல எந்த ஒரு மெச்சூரிட்டியுமே இல்லையா இல்ல சார் அங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து அவங்க வந்து ஒரு ஆர்கிட்ட சார் இல்ல அவங்க வந்து எப்படின்னா ஒரு காமெடின்ற பேர்ல அவங்க வந்து வேலை இப்படி லூட்டி அடிக்கிறாங்க வேலை செய்யாம லூட்டி அடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி எக்ஸ்ட்ரா பிளீஸ் பண்ற மாதிரி அந்த சீன் இல்ல சார் அவங்க இல்ல இல்ல அந்த அந்த டைலாக் முதல்ல இருக்குமே சார் இந்த இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருப்பாங்க ஏன்டா இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கேன்னு வந்து யோகி பாபு உள்ள என் ஆகும்போது அந்த டயலாக் சொல்லிட்டு சொல்லிட்டுதான் அந்த உட்காருவாரு இப்போ இவரும் வந்து பாத்தீங்கன்னா எங்கடா போனா அப்படின்னு அந்த லேடி லேடிஸும் சொல்லுவாங்க இது மாதிரி போனா இங்க இருந்து சொல்லிட்டு அந்த அந்த ஒரு காமெடி தான் அந்த சீன் பண்ணுது சார் இப்ப நீங்கிருப்பீங்க கடவுள் மாதிரி விஜய வந்து கடவுள் மாதிரி சொல்லிருப்பீங்க நிறைய பேர் அப்படிதான் சொல்லி தெரியுறாங்க ஆனா அவங்க வந்து நாங்க வேற மாதிரிதான் சொல்லிருக்காங்க

உங்கள உங்கள கேரக்டர் வந்து உங்களை அதை மீறி வந்து என்னால் யோசிக்க தெரியாது நீங்க வந்து தப்பானவர் இல்லை இல்ல அந்த தகுதிக்கு இல்லாதவர் அப்படின்ற வந்து யோசிக்க என்ன என்னால் யோசிக்க முடியாது அந்த மாதிரி மைண்ட் செட்டில் தான் வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரீமா ஒருத்தன் வந்து ஒரு சின்ன வயசுல இருந்து ஒரு அவங்களோட ப தீவிர ரசிக்கனா இருக்கேன் அப்படின்றதுனால அந்த மாதிரி ஒரு இது அவர்கிட்ட ஒரு ஆஃபரிங் இது மாதிரி சொல்ற மாதிரி இது மாதிரி என்ன எப்படியாவது இது பண்ணு அப்படின்னு சொல்ற மாதிரி வச்சிருக்கேன்

இதில் வந்து எனக்கு டூ ஹண்ட்ரட் பர்சென்ட்டுங்க டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் கோஆப்ரேட் பண்ணுறது யார் ஒரே ஒரு ஆர்டிஸ்ட் யாருன்னு கேட்டிங்கன்னா ரோபோ சங்கரண்ண தான் அவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து அவங்கள மெனக்கட்டு இப்போ சில இதெல்லாம் பண்ணி பண்ணாங்க ரொம்ப எனக்கு எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக்குன்னு அவர் தான் அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரெய்லர் முத இதனால் அவங்கள தான் போய் பார்த்து அவங்கக்கிட்ட இது பண்ணி அவங்களோட ஆசீர்வாதத்தில் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இது பண்ணோம் அப்போ கூட வந்து மாஸ்டர் சொன்னாங்க இது மாதிரி யோகி பாபு கூட ஒரு நாளைக்கு பார்த்துட்டு இந்த மாதிரி ஏதாவது போட்டோ எடுத்து ஏதாவது பேசலாம் அப்படின்னு சொன்னது அன்னையில இருந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணதார் அப்புறம் ரெஸ்பான்ஸே இல்லை ஒரு இது மாதிரி பார்க்க வரணுண்ணே இது மாதிரி படம் ரிலீஸ் பண்ண போகிறோம் அதுக்கான ஏதாவது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கண்ணே ஆ சரியா அப்படியாப்பா நான் சொல்கிறேன்ப்பா அப்படின்னாரு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் மேனேஜர் எந்த சைடு எந்த ரெஸ்பான்ஸும் இல்லைன்னு சரி முடிச்சுட்டு சரி வேற என்ன வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி அப்படின்ட்டு படத்துக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாரான்றது எப்படின்னா நூறு சதவீதம் இல்லைண்ணே ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு எழுவத்தஞ்சு சதவீதம் கொடுத்தாங்க பட் நூறு சதவீதம் இல்லை பட் எனக்கு அது கூட பெருசா தெரியல பட் என்னன்னா இது மாதிரி ஒரு சின்ன கம்பெனி வந்து ஒரு படங்கள் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஏதாவது ஒன்று அட்லீஸ்ட் நீங்க சொன்ன மாதிரி வரலனா கூட எப்பா வந்து ஏதாவது ஒரு வீடியோ வீடியோ எடுத்து போட்டு நீங்கள் ஏதாவது இது பண்ணுங்கப்பா சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு வந்து அவங்க பிஸி ஷெடியூலில் கூட அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன உதவிகள் பண்ணோம்னா எங்கள மாதிரி சின்ன ப்ரொடியூசர் டைரக்டர்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வளரத்துக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கணும் சார் அடுத்தது விஜய் வச்சு படம் பண்ணுற ஐடியா இருக்காங்க இல்லைண்ணா விஜய் ரசிகராக கேட்குறேன் விஜய் ரசிக்கிறா நான் அந்த அளவுக்கு நான் இன்னும் வளரல பட் விஜயோட நான் இப்போ பெறாம ரசிக்கிறேன் அதை வந்து என்னோட படத்துல ஒரு ஒரு ப பகுதியாவது இது பண்ணுன்றதுக்காக தானே அப்படி இது பக்கத்துல பண்ணுவேன் நன்றி சார் ஓகே